கடவுளே நீ எனக்கு வந்துட்டியா, எனக்கு காட்சி கொடுத்துட்டியா அப்படின்னு ஒரே அழுகையாக இருக்கும். அப்படியே வந்துட்டு எனக்கு எவ்வளோ அருள் பண்ணார் பார்த்தியா, நான் நினைக்கவே இல்லை, இப்படியெல்லாம் வந்துட்டார் அப்படின்னு சொல்லி நம்ம உருகுவோம். அடுத்த நாள் வராருன்னு வச்சுங்க, அடுத்த நாள் வந்துட்டு கடவுளே மறுபடியும் எனக்காக வந்துட்டீங்க, இப்படி எவ்வளோ கஷ்டமா அப்படின்னா அடுத்த நாள் சொல்லுவான். எனக்கு ஏன் நான் இன்னும் மியூசிக் பண்ணிகிட்டே இருக்கேன்னா, டெய்லி ரெக்கார்டிங் இருக்குது, அது வேறு விஷயம். மியூசிக் தெரியாததுனால தான் அதை பண்ணிக்கிட்டே இருக்கேன். மியூசிக் தெரிஞ்சதுன்னு வச்சுங்க, பேசாமல் வீட்டில் உட்காந்துட்டு நமக்கு மியூசிக் தெரிஞ்சு போச்சு, நிம்மதியாக காலம் கழிக்கலாம்னு சொல்லிட்டு பேசாமல் வீட்டில் உட்காந்துருக்கணும். ஆனால் பேசாமல் இருக்கேன்னா முடியலை, மியூசிக் பண்ணிகிட்டே இருக்கேன். ஏன்னா தெரியலை. தெரியாத தான் நம்ம தேடுவோமே தவிர தெரிஞ்சதை நம்ம தேட மாட்டோம். இங்கே தெலுங்கு ஸ்டூடெண்ட்ஸ் எல்லாம் இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். తెలుగులో నేను ఒక కీర్తన రాశాను. దాంట్లో తెలిసినవన్నీ తెలిసినవే కాదు అని ఒక ప్రేస్ వచ్చింది. தெரிஞ்சதெல்லாம் நமக்கு தெரியுமா? இப்போ இசை தெரியும், இசை தெரியுதுன்னு என்னால் சொல்ல முடியுதா? தெரியலைன்னு தான் சொல்ல முடியுது. இப்போது அதனுடைய மகத்துவம் என்னென்னா, இந்த அறியாமை இருக்கிறது வரைக்கும் தான் கடவுள் இருக்கிறதுக்கு மகத்துவம். அறிஞ்சிட்டோம்னு வச்சுக்கோங்க, அதுக்கு மகத்துவமே இல்லை. ஏன்னா தெரிஞ்ச பொருள் ஆயிடுது. தெரிஞ்ச பொருளுக்கு நம்ம முக்கியத்துவம் கொடுக்கறதே இல்லை. ஒரு நல்ல பெயிண்டிங்கை வீதியில் பார்ப்போம், நல்லா அழகாக வாங்கிட்டு வந்து வீட்டில் வந்து ஃப்ரேம் பண்ணி போட்டுருவோம். அடடா என்ன ஒண்டர்ஃபுல்லாக இருக்குது. வர்றவங்க 2 நாளைக்கு கேட்பாங்க, ரொம்ப நல்லா இருக்கே, எங்கே வாங்குனீங்க, என்ன பிரமாதம், ஆஹா ரொம்ப நல்லா இருக்கே அப்படின்னு 2 நாளைக்கு கேட்பாங்க. 2 நாளைக்கு நம்ம உற்சாகமாக பதில் சொல்லுவோம். இது பார்த்தோம், அங்கே போனேன், போகிற போக்கில் அது இருந்தது, பார்த்தேன், கண்ணில் நான் வாங்கிட்டு வந்தேன், மாட்டினேன். அப்புறம் 3வது நாள் அது இருக்குது அப்படின்னு. அதே மாதிரி கடவுள், இப்போ கடவுள் வந்து நான் ரொம்ப உருகி உருகி வேண்டுறேன், எவ்வளவோ பாட்டு பாடுறேன், வரவே மாட்டேங்கிறாரு, பார்க்க மாட்டேங்கிறாரு. திடீர்னு என் முன்னாடி வந்துட்டாருன்னா கத்தி கதறி காலில் விழுந்து, கடவுளே நீ எனக்கு வந்துட்டியா, எனக்கு காட்சி கொடுத்துட்டியா அப்படின்னு ஒரே அழுகையாக இருக்கும். அப்படியே வந்துட்டு எனக்கு எவ்வளோ அருள் பண்ணார் பார்த்தியா, நான் நினைக்கவே இல்லை, இப்படியெல்லாம் வந்துட்டார் அப்படின்னு சொல்லி நம்ம உருகுவோம். அடுத்த நாள் வராருன்னு வச்சுங்க, அடுத்த நாள் வந்துட்டு கடவுளே மறுபடியும் எனக்காக வந்துட்டீங்க, இப்படி எவ்வளோ கஷ்டமா அப்படின்னா அடுத்த நாள் சொல்லுவான். அப்புறம் ஃப்ரெண்ட்ஸோட சீட்டு ஆடிக்கிட்டு இருக்கிறப்ப அவர் வந்துடுறாருன்னு வச்சுக்கோ, யார் வந்துடுறாங்க, கடவுள் வந்திருக்காரு, கடவுள் வந்துருக்காரு, எல்லாம் விழுவாங்க, எல்லாம் விழுவோம். அப்புறம் அடுத்த நாள் வர்றாரு, கடவுள் வந்திருக்காரு. என்ன சொல்கிறேன்னு, என்ன சொல்கிறேன்னு, கடவுளியா, கடவுள் வந்திருக்காரு, அவ்வளோ போயிடும். இப்போ கடவுளுக்கே அந்த நிலைமைன்னா மற்ற விஷயங்களுக்கு, தெரிஞ்ச விஷயங்களுக்கு என்ன நிலைமைன்னு பார்த்துக்கோங்க.